கடவுள் கிட்ட இளமையில இருந்தே அதுல ஊறணும் நீ அப்பதான் கடவுள் ஒரு பார்வை உன்னை பார்ப்பான் நீ ஊரெல்லாம் சுத்திட்டு ஊர்லாம் சம்பாதிச்சிட்டு ஊர்லாம் ஏமாத்தி போட்ட கடவுள் கட்சி காதல என்னால எதுவும் பண்ண முடியாத கடவுள் கிட்ட போனா கடவுளுக்கு சம்பந்தமே கிடையாது அது எப்படி ஐயா குடும்பம் இருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க குடும்பம் இருக்கு பொன்னாட்டு பிள்ளைங்களை பார்த்து எல்லாம் கடமை கடமைகள் இருக்கு கடமை அதையே செய்ய முடிச்சுட்டு அப்புறம் இங்க வருவோம் உதவ மாட்டேன் நீ

எப்போ நீ நாலு புள்ளியை பெற்றுட்டியோ உன் மனம் அந்த புள்ளிங்க மேலதான் இருக்குமே தவிர கடவுள் மேலே இருக்காது சும்மா ஏமாத்தோன்னா இருக்கலாம் எல்லாம் முடிச்சுட்டு என்னால எதுக்கும் ஒதுவாத போது வரேன்றிய அது என்ன நியாயம் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் கடவுள் ஓணும்னா விந்து ஓணும் விந்து இல்லைன்னா கடவுள் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ எல்லாத்தையும் முடிச்சு போட்டு காலி சட்டி தூக்கி நீங்க வந்து என்ன என்ன இருக்கும் இல்லை சட்டியில் இருந்தால் தானே அகப்பிக்கு வரோம் கடவுள்கிட்ட இருக்கேன் கடவுள் உங்ககிட்ட இருந்தால் தான் கடவுளை எடுப்பார் உன்னை ஆமாம் கடவுள் என்றவரை ஒரு அப்படிதான் நீ நல்லா இருக்கும்போது இருக்கும் இருக்கும்போது எல்லாத்தையும் அடக்க தெரிஞ்சால் கடவுள் உண்டு எல்லாத்தையும் இழக்க தெரிஞ்சுட்டு பிறகு கடவுள் வரமாட்டார் உனக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது அது மூடத்தானோன்னு சொல்லுவேன் நான் கடவுள் ஒரு கையில் குடும்பம் ஒரு கையில் அப்படி தான் வரோம் நாம கடவுளும் சரி கடவுளே நீ பிடிக்கலையா ஒரு ரெண்டு கையிலும் குடும்பத்தையே பிடிச்சிக்கணும் ஐயோ ஐயோ நீ திஞ்சிட்டேன் கொஞ்ச நாள் பிடிச்சிட்டு இருந்தோம் கொஞ்ச நாள் இல்லை கடைச்சி வரைக்கும் பிடிச்சிட்டேன் இப்போ உன் கையே இல்லை உனக்கு இப்போ கடவுள் ஓனன்னு ஒன்று வந்தேன் அதனால் கடவுள் கிடைக்காது ஒரு போதும் கிடைக்காது ஏமாத்தின்னு ஒன்னா இருக்கலாம்

எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டுங்க நான் கூட அவங்க கூட ஓடுவோம் ஓட முடியும் முடியாது அப்போ உன்னால் முடியாது இனிமேல் கடவுள்கிட்ட ஓட கடவுள்கிட்ட ஓட தெரியணும் ஓட தெரியாத உபயோகம் இல்லாத போயிடுவான் இதுதான் கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடுன்றது இளமையிலேருந்து உதயமாகணும் கடைசி காலத்தில் உபயோகமான மண்ணுக்கு தான் உதவுமே தவிர கடவுளுக்கு உதவாது ஆசை மூணு விஷயம்தான் கடவுளை விட்டு கடவுளை அடையிறதுக்கு வழி இந்த மூணு எவன் ஒருத்த முக்கியமாக பிடிக்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பே கிடையாது இது ஊர்ஜிதமாக எழுதி வச்சுக்கோ ஆசை பாசம் காமம் இந்த காமம் கூட குறிப்பிட்ட வயசு போன உடனே போயிடும் பாசம் சுடுகாட்டுக்கு போகும்போது கூட போகாது அது இருக்கிற வரைக்கும் கடவுளுக்கு உனக்கும் சம்பந்தமே கிடையாது கடவுள் மறுப்பாளர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா அவங்கெல்லாம் வந்து கடைசி காலத்தில் நல்லபடியாக நல்லா நிறைய விஷயங்களை செய்துட்டு போனாங்க இந்த உலகத்துக்காக அவங்க பேர் இன்ன வரைக்கும் இருக்கு அவங்க அப்படி அப்படின்னா கடவுள் இத்தனையும் கடவுள் மறுப்பாளர் அவங்க உலகம் இருக்கிற வரைக்கும் அவங்க பேர் நிலைக்கிற அளவுக்கு சிலதை செய்த எப்படி முடிஞ்சது அவங்களால அதனால தான் தாய்மான் சாமி சொல்கிறாரு எந்து உந்துன்னு வழக்காடுதான் அது எதுடான அதுவே கடவுள் அப்படின்னு கடவுள் மறுப்பாளன்னு சொன்னானே சொன்னதே கடவுள் தான் இவன் இல்லை இவன் தான் படுத்துங்க போய்ட்டோ உடனே கடவுள் போன உடனே என்ன ஆகணும் படுக்கையாகிட்டான் அப்போ பேசுனது செய்தது எல்லாமே கடவுள் தான் நீ இல்லை அவன் கடவுள் மறுப்பாளனா இருக்கட்டும் இல்ல கடவுள் ஆதரவாளனா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் எந்த செயலும் இறைவன் இருக்கிற வரைக்கும் தான் நீ உன்னால் செய்ய முடியும் இறைவன் உன்னை விட்டு விலகனா நீ எந்த செயல் செய்ய மாட்ட மண்ணுக்கு தான் போவ மறுப்பாளன் உலகத்துக்கு சொல்லுவ நீ ஆமா உண்மைக்கு சொல்ல முடியுமா கடவுள் மறுப்பாளன் அம்மாவை போய் கும்பிடுற தலைவரை போய் கும்பிடுற கடவுள் மறுப்பாளன் செத்தவனே இல்லையே நீ ஏன் போய் கும்பிட்டுங்கிற கும்ப்டே அவன்டா நீ உன் தலையெழுத்தான் செத்ததும் கடவுள் கும்பிடுறதும் கடவுள் கட் பிறந்ததும் கடவுள் சாகிறதும் கடவுள் எல்லாமே கடவுள் வாழற வரைக்கும் தான் மனிதன் நடமாட்டோம் கடவுள் அவனை விட்டு போனால் அவன் இருக்க மாட்டான் சொல்லு கடவுள் மறுப்பாளன்றவன் மறுபிறவி கிடையாதியா கடவுள் கிடையாதியா செத்துவனை போய் என் கும்பிட்டுக்கணும் அவங்க அம்மா என் கும்பிட்டுக்கணும் அவங்க அப்பன என் கும்பிட்டுக்கணும் அவன் தான் போயிட்டான இது உலகத்தை ஏமாத்துற விஷயம் எல்லாரும் கையேத்து கடவுளை கும்பிட்டே ஆகணும் உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரினமும் மனித அது மனுஷனை ஏமாத்தினுக்கலாம் கடவுளை ஏமாத்த முடியாது சரி ஏமாத்தினா நீ அவன் போனா நீ இருக்க மாட்ட உலகத்தில் கடவுள் உனக்குள்ள வாழற வரைக்கும் தான் இந்த உலகத்தில் உன் உன் பேச்சு ஆற்றல் செயல் எல்லாம் சரி கடவுள் உன்னை விட்டு போனான்னா நீ இல்லை இல்லையா அதனால் ஒவ்வொ கடவுள் வந்து கடவுளே இல்லைன்னு கடவுள் தான் சொல்லுது ம் கடவுள் இருக்குதுன்னும் கடவுள் தான் சொல்லுது கோயிலில் எங்கேயாவது சாமி வந்து கட்டிக்கிச்சா இல்ல நாம தான் கட்டுறோம் நம்ம இல்ல கடவுள் தான் கட்டுது கடவுள் தான் கும்பிட்டுங்குது ம் மனிதனுக்குள்ளே தான் கடவுள் கடவுள் சொல்லிது எல்லா செயலுக்கும் காரணம் மனிதன் தான் மனிதனுக்குள்ள இருக்கிற இறைவன் தான் ம் அதனால் இறைவன் ஒருத்தன் இல்லைன்னா உயிரினன்னு ஒன்று இருக்காது இப்போ நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் உள்ள இருக்கிற இறைவன் தான் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் காரணம் அப்போ சில செயல்கள் துன்பத்துக்கும் இன்பத்துக்கும் காரணம் வேணாம் நீ செய்த பாவல் ஆமா அதுதானே நல்வினை தீவினை இந்த மூச்சு தானே ஐயா கடவுள் உலகத்தை இயக்கிறான் ஏற்கிறான் நம்மளையும் கடவுள் தான் இயக்கிறான் அப்போ நல்வினை தீவனையும் கடவுள் தானே இயக்கிறான் இதுதான் சொன்னேன் கடவுள் என்றது வேற

ஒருத்த நான் பொறுக்கிறான் கடவுளுக்கு நான் பகையா இல்ல ஒருத்த பாத்தீங்கன்னா தடவாத்தமா குறான் அவன் நான் கடவுளுக்கு உறவா சரி எப்படி நடந்தது இது ஒருத்த பணக்காரனாகிறான் ஒருத்த எவ்வளவோ அறிவு இருந்து முயற்சி பண்றான் வளரவே முடியல ஏன் ஏன் கடவுளா பண்ணா இத்த இதெல்லாம் சிந்திச்சாதான் கடவுளை பத்தி தெரியும் எல்லா உலக செயல் எல்லாத்துக்கும் உன் நல்வினை தீவினை உன் விதியினுடைய முடிவு தான் வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு கடவுள் யாரா விதி தான் உலகத்தை ஆள்றது கடவுள் சரி உன்ன ஆள் ஆண்டவன் இந்த ஆண்டவன் தான் விதியா இருக்கிறான் உனக்குள்ளவே நீ செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி இந்த உலகத்தில் உன்னை உலக விடுறான் வாழ விடுறான் அந்த தீமையை நீ அழிச்சுட்டீங்கன்னா நல்லவன் போயிட்டேன்னா அடுத்த பிறப்பு சுத்தமா போறேன் இந்த தீமையில் இன்னும் தீமை செய்துன்னா அடுத்த பிறப்பில் இன்னும் பாவமாக போயிடுறேன் சரி சரி இதுக்கு முடிவு நீயே எழுதிக்கிற இறைவன் இங்க எழுதுறது இல்ல இறைவன் எழுதுன்னா இந்துக்களுக்கு மட்டும் எழுதுவோன்னா உலகத்துல இருக்கிற மனிதனுக்கு எல்லாம் எழுத மாட்டோனா வெள்ளக்காரனுக்கு எழுத மாட்டானா முஸ்லீமுக்கு எழுத மாட்டேன்னா எல்லாருக்குமே எழுதுவான் அப்போ அவனுக்கு ஏன் இல்ல இத மாதிரி பேசல எல்லா மனிதருக்குள்ளவோ கடவுள் இல்ல எல்லா மனிதருக்குள்ளவோ ஆண்டவன் இருக்கிறான் ஆண்டவன்றவன் வேற கடவுள் என்றவன் வேற அதுதான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் ஆண்டவன்றவன் யாரு கடவுள் என்றவன் யாரு அப்படின்னா கடவுள் என்றவன் பேரரசன் சரி ஆண்டவன்றவன் சிற்றரசன் மாதிரி ஆமா அப்போ இந்த உடலுக்கு ஆண்டு இந்த உடல் என்ற ஊரை ஆள்றவன் ஆண்டவன் இந்த உடலுக்கு என்ன தேவையோ அவன் தான் கொடுத்துன்னுக்குறான் கிடைக்கலன்னா விட்டுடுறான் இவன் என்ன பண்ணுறான் பேரரசங்கிட்ட போய் கெஞ்சுறான் கடவுள்கிட்ட எப்படி மனித வடிவில் அப்போ ஆண்டவ கடவுள் பார்க்கறான் இவனுக்கு கொடுக்குவே கடவு ரொம்ப திமறு பிடிச்சவ விட்டுடுறான் கை நிப்பி சேத்து நே இதுதான் நடந்துது உலகத்தில் இதெல்லாம் அறியாம கடவுளை பத்தி அறிய முடியாது இவ்வளவு